இலக்கை நோக்கிய பயணத்தில் நம்பிக்கையின் எதிர்பார்ப்போடு மற்றவர்களின் தேவை அறிந்து உதவுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். VATICAN புனித ஆறாம் பவுல் அரங்கத்தில் ஜெருசலேம் திருக்கல்லறை சபை சகோதர சகோதரிகளை சந்தித்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், கடவுளுடைய கல்லறையில் எதிர்நோக்கி நம்பிக்கையை நிறுத்துவதென்பது எந்த மனித சக்தியாலும் வெல்ல முடியாத தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் கடவுள் மீதான நமது நம்பிக்கையை புதுப்பிப்பதெனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆணவமும் வன்முறையும் உண்மையை விட மேலோங்கி நிற்கும் இவ்வுலகத்தில் உண்மைக்கு சாட்சியாக வாழ நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் எனவும் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் ரோமின் ஓஸ்தியா கடற்கரையின் அமைதி பயிற்சி கப்பலான MED 25 bell எஸ்போயரில் பயிற்சி பெறும் இளையோர்களை ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சந்தித்த போது சமாதானத்தை உருவாக்குவதற்கும் ஏனையவரின் தேவைகளை அறிந்து கொள்வதற்கும் முதிர்ச்சித்தன்மை மற்றும் சுயநலமற்ற சேவை அவசியம் எனவும் அமைதியை நிலைநாட்ட மன்னிப்பு எனும் எடுத்துக்காட்டை நாம் உருவாக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு போதிக்கின்றார் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைதியை கட்டியெழுப்புதல் என்ற தொனிப்பொருளில் சமாதானத்திற்காக உழைப்பவர்களாகவும் உரையாடலை ஊக்குவிக்கவும் பொதுவான குறிக்கோளின் பார்வை மற்றும் வேறுபட்ட மக்களை சந்திப்பதன் வழியாக வரும் மகிழ்ச்சிகளை பயன்படுத்துமாறும் வலியுறுத்தியுள்ளார்.